இளையராஜா, மகேந்திரன் அவங்களுடைய காம்பினேஷனில் வந்த பாடல்கள்லாம் கேட்டேன், எவ்வளோ அருமையாக இருக்குது, எவ்வளோ நிறைய நிறைய சூப்பர் ஹிட் பாடல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
உண்மை உண்மை. தமிழ் சினிமா வந்து மகேந்திரன்களை மறக்க முடியாது. ஒரு பக்கம் பாலு மகேந்திரன், ஒரு பக்கம் மகேந்திரன். மகேந்திரனோட உண்மை உண்மை ம ஆமாம்.
ஆனால் இந்த ரெண்டு பேரையும் ராஜா தான் ஆட்டி படைச்சார், ராஜாக்கள் ஆக்குனாரு.
மகேந்திரனோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜே அலெக்சாண்டர். ஆனால் அவர் மகேந்திரன் பெயரை சினிமாக்காக மாற்றிக்கிட்டாரு. மகேந்திரனும் சரி பாலு மகேந்திராவும் சரி, அவங்களுடைய முதல் படம் தொடங்கி கடைசி படம் வரைக்கும் இளையராஜா தான் இசை. அதுவும் மகேந்திரன் கூட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி படம் எடுக்கிறத நிறுத்திட்டாரு. பாலு மகேந்திரா வந்து தலைமுறைகள்னு சசிகுமார் வச்சு எடுத்தாரு. அந்த படத்துல கூட இளையராஜா தான் இசை. அந்த அளவுக்கு அவங்க பாசம் உண்டு.
ஆனால் மகேந்திரனுடைய ஒரு படத்தில் ஒரு சூப்பர் ஹிட்டான பாட்டு வந்து எடுக்கப்பட்ட பாட்டு வந்து வேற படத்தில் ஒழிச்சதில்ல.
ஆமா ஆமா. எப்படின்னா மகேந்திரன் அவர்களோட முள்ளும் மலரும், ஜானி, உதிரி பூக்கள் எல்லாமே இளையராஜா பாட்டுக்காகவே, அந்த கதை எல்லாமே நல்லா இருந்தாலும் பாட்டுக்காகவே மிகப்பெரிய அளவில் ஓடின படம். அவர் வந்து நிறைய எடுக்காத படம் நிறைய இருக்கு. நிறைய படம் அவர் கதையெல்லாம் எடுத்து வச்சு கால சூழல் காரணமாக எடுக்க முடியாமல் போச்சு. அதுல ஒரு படம் மருதாணின்னு ஒரு படம். அந்த மருதாணி படத்துல வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரன் வந்து ஒரு சூழலை சொல்லி ஒரு சுச்சுவேஷனுக்காக ஒரு பாட்டு வாங்கியிருக்காரு. கங்கை அமரன் எழுதின பாடல் அது, இளையராஜாவோட இசை அது. அந்த பாட்டை வந்து மகேந்திரன் யூஸ். அந்த பாட்டு தான் புத்தம் புது காலை பொன்னிற வேளை.
ம் ம் ம்
இதே பாட்டு திருப்பி மேகாங்கிற ஒரு படத்துல பல வருஷம் கழிச்சு ரீமிக்ஸ் இளையராஜாவே வந்து பண்ணாரு.
ஆமாம், அது ரீமிக்ஸ் ஆகி வந்து வந்துச்சு.
ஸோ அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டது மருதாணி படத்துக்காக. இப்போ வந்து இதை பத்தி சமீபத்தில் மகேந்திரனோட பையன் ஒரு பேட்டியில் பேசும்போது சொன்னார், எனக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன ஒரு சுச்சுவேஷன் சொல்லி இந்த பாட்டை வந்து இளையராஜா கிட்ட இருந்து வாங்கியிருப்பாரு எங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்பவும் கேட்டாலும் புதுமையா இருக்கும் எஸ் ஜானகியோட குரல்ல. இன்னொரு முப்பது வருஷம் கழிச்சு, இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு நீங்க காலைல இந்த பாட்டை கேட்டாலும் அந்த மார்னிங் டைமுக்கான ஒரு பாட்டா இருக்கும். அதை எப்படி வாங்கினாங்க.
வெறும் அந்த இப்போ ரீசெண்டாக ரீமிக்ஸில் கூட பார்த்தீங்கன்னா திங் சக்குன்னு திங் சக்குன்னு அந்த ட்ரம்ஸ் பீட்டு மட்டும்தான், அந்த பேடில் உள்ளது மட்டும், அந்த சவுண்டு மட்டும் தான் தனித்துவமாக நிறைஞ்சிருக்கும்.
ஆமா, நமக்கே ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குற ஒரு பாடல். ஆனா அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு வரலாறு இருக்கு.